வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல இந்த வீடியோ தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த புதிய காணொலியின் மூலியமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நாம பேசவிருப்பது எரு எதிர்பாராத திருப்பங்கள். அதாவது சிம்ம ராசி எதிர்பாராத திருப்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுதா, எப்ப நடக்க போகுது? சிம்ம ராசிக்கு தற்சமயம் வந்து கண்டக சனி இருக்கு. எட்டில் ராகு இருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாம பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏப்ரல் முப்பதாம் தேதி பெயர்ந்து ரிஷபராசிக்கு பெயரவிருக்கிறார். இது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். சிம்மராசிக்காரர்கள் இப்போ என்ன கோத்ரூ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, பல சிம்மராசி நண்பர்கள் மென்டல் ஸ்ட்ரெஸ், எனார்மஸ் ப்ரெஷர், அதாவது சொல்ல முடியாத அளவிற்கு மன அழுத்தத்தில் சிம்மராசிக்காரர்கள் இப்பொழுது இருக்கிறார்கள். இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க இந்த வீடியோ முழுவதுமா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி, ஏதோ ஒரு காரணத்தினால யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய மேலான ஆதரவை எங்களுக்கு கொடுக்கணும் இன்னும் வேண்டி கேட்டுக்கிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றத்திலிருந்து வாழ்க்கை என்பது சரியான பாதையில் எடுத்து செல்ல முடியும். இந்த எதிர்பாராத எதிர்காலம் அப்படிங்கிறதுல பாசிட்டிவாக தான் நம்ம சொல்ல போறேன். இது பாசிட்டிவாக தான் இருக்கு. ஒரு சில விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கு, அதை நான் அலர்ட் பண்றேன். இந்த அதாவது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்துல வர குரு வந்தாலே வந்து சில பிரச்சனைகள்னு சொல்லுவோம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப சிம்ம ராசிக்கு நான் சொன்னபடி தேவையில்லாத மன அழுத்தம், மன அழுத்தம்னா லைட்டா உறவுகள்ல விரிசல் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பண வரவு வரா மாதிரி தெரியும், வந்தா கூட ஒரு பக்கம் செலவு வந்து கட்ட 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 கட்டன்னு அந்த வந்த பணத்தை கரைச்சிரும். அதே மாதிரி கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அதாவது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கூட பிறந்த சகோதர சகோதரிகள்னால பாதிக்கப்பட்டது அதிகமாக வந்து சிம்மராசி தான். பிரதர்னாலேயோ சிஸ்டர்னாலேயோ சல்லி பைசா பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னா கூட ஒரு பக்கம் இது வந்து விதி விலக்குகள் உண்டு. நாம சொல்லக்கூடியது எண்பத்தைந்து சதவீதம் சிம்மராசி என்பவர்களுக்கு சகோதர சதோ சகோதரிகள்னால் நன்மை இல்லைன்னா கூட அதிகப்படியான விரோதம் இருக்கும். அதாவது அவங்க வந்து உங்களுடைய நிலைமையை பார்த்து உங்களுடைய நல்ல நீங்க முன்னேறீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக வயிறு எறிவாங்க. கல்லடி படலைனாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணடி அவங்களுக்கு வந்து கண் வந்து உங்க மேல படும். என்னடா நம்ம சகோதரி தானே, நம்ம சகோதரன் தானே, முண்டுக்கு வரட்டும் அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. பாரு, இது ஒரு ரேஸ் மாதிரி நினைப்பாங்க. யாரோ மூணாவது மனுஷங்கள்கிட்ட வாழ்க்கையில ரேஸ் பண்றோம் இல்லையா, நாம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இது இந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸோட ரிலேஷன்ஷிப்ல சிம்மராசிக்கு வந்து நிம்மதியை வந்து, ஆனா சிம்மராசிக்காரர்களாகி நீங்க பாசத்துக்கும் பந்தத்துக்கும் ஏங்குவீங்க. ஆனா அந்த பாசமோ பந்தமோ உங்களுடைய சகோதரர்கிட்ட இருந்தோ சகோதரி கிட்ட இருந்தோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. சரி, அது மட்டுமா, உங்களோட பொண்டாட்டியை கண்டா உங்க அக்கா வந்து இல்லை உங்க தங்கச்சி வந்து கரு கருன்னு கருவுவாங்க. அது என்னவோ உலகத்துல எல்லா பொண்ணையும் அவங்களுக்கு பிடிக்கும், உங்களுடைய மனைவியை மட்டும் பிடிக்காது. அதே மாதிரி உங்க மனைவிக்கும் அவங்க மேல கடுப்பு இருக்கும். இது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு கணவனோ சரியான கணவனோ இல்லை சரியான மனைவியோ அமையாததுக்கு அப்படிங்கிறது உண்மை, நிதர்சன உண்மை. பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை, அதாவது சரியான ம மனைவி கணவன் அமையணும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, ஆல்ரெடி எப்படியும் சிம்மராசியா இருந்தால் லவ்லேருந்து தப்பவே முடியாது. சிம்மராசிக்காரங்களா இருந்துட்டு நான் லவ்வே பண்ணலன்னு ஒருத்தர் சொன்னார்னா அவரை மாதிரி அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகிறவங்க இருக்கவே முடியாது. அப்ப சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒரு காதல் அல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட காதலில் இருந்தே இருப்பார்கள். ஆனா சிம்மராசிக்காரர்கள்ட்ட ஒரு ஆண் சிம்மராசிக்காரர்கள் இருக்காருன்னு சொன்னா நான் சொல்றதை நீங்க நல்லா நோட் பண்ணிங்க. பதினஞ்சு லவ் இருந்தா கூட மனைவின்னு வந்த பிறகு அந்த மனைவி மேல உலகத்தில் இருக்கிற அத்தனை, அதாவது ஒரு பொசசிவ்னஸ் வந்துடும் அவருக்கு. தவிர மனைவியை தவிர அவர் வேற ஒரு பெண்ணை வந்து நினைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினம் தான். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய பெண்ணும் அப்படிதான். ஒரு ஆணை வந்து கல்யாணம் பண்ணி அவங்க ஆட்கொண்டுருவாங்க. அதாவது எப்படின்னா டோட்டல் பொசஷன் எடுத்துக்குவாங்க. அது சந்தேகம்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க மேல வச்சிருக்கிற அன்புடைய வெளிப்பாடு வேற விதமா வரும். சிம்மராசி அன்பர்களுக்கு கோபமா வரும். சிம்மராசிக்காரர்கள் நீங்க நல்லா இருக்கியான்னு கேட்கறத கூட நீங்க எப்படி கேட்பீங்கன்னா, என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு தான் கேட்பீங்க. இது சிம்மராசியுடைய இயல்பு. இது இந்த கணவன் மனைவிக்குள்ள விரிசல் அப்படிங்கிறது வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு கல்யாணமான முதல் நாள்லேருந்தே கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு சண்டை, ஏதோ ஒரு சச்சரவு, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்குது.
இதை தவிர சிம்மராசிக்காரர்களுக்கு, பெரும்பாலான சிம்மராசிக்காரர்களுக்கு உடல்நிலை பாதிப்பும் இருக்கு. அதாவது ஒரு இருபத்தைந்து முதல் முப்பது முப்பத்தைந்து வயதுக்குள்ளார அவங்க உடல்நிலை நல்ல உச்சத்திலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ரெண்டு ஆப்ரேஷன் அந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட எதிர்பாராத எதிர்காலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் மிகுந்த ராஜயோக பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் உங்க ஜாதகத்துல, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துல சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்களில் மறைந்திருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். தவிர அவர் வக்ரமா ஆயிருந்தாருன்னு வச்சுக்குவோம். மிகப்பெரிய ராஜயோக பலனை தர கடமைப்பட்டவராக அந்த சனி மாறிடுவார். அது உங்க சுய ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல. அதே மாதிரி உங்க ஜனன ஜாதகத்துல ராகு மூன்று ஆறு பதினொன்னு பன்னெண்டு உங்கள் லக்னத்திலிருந்து சிம்ம லக்னமாக நீங்கள் இருந்து அங்கிருந்து மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டுல ராகு இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கிறார். தவிர சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் கும்பராசியில் சனி இருக்காமல் இருப்பது மிக மிக நல்லது உங்களுக்கு. ஏன்னா கும்பராசியில சனி இருந்தார்னா சமசப்தமமாக உங்கள் ராசியை அவர் பார்ப்பார். அதனால கல்யாணத்துல வந்து சாதாரணமாகவே நமக்கு வேரோட பிடிங்கிரும். இவர் சனி வேற ராசியை பார்த்தாருன்னு சொன்னா ஊரு ஒண்ணு கூடி நம்மளை உதைப்பானுங்க. அந்த மாதிரியான அமைப்புல இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்கும். இப்ப சிம்மராசி அன்பர்களை பார்த்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப நுண்ணியமான எதிர்காலம் காணப்படுகிறது. அதாவது எப்படின்னு சொன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வரைக்கும் எதிர்பாராத பொருள் வரவு, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான பொருள் வரவு, பொருளாதாரத்தில் திடீர்னு பெரிய அளவில் முன்னேற்றம். அதே மாதிரி பதவிகளை தேடி வருவது, பதவிகள் நம்ம நாம தேடி போறதில்ல, பதவிகள் நம்மை தேடி வருவது. அதாவது புதிய நட்பு, புதிய நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய அளவில் ஆதாயம். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரான்ச் இருக்கிற ஒரு ஆள் ரெண்டாவது பிரான்ச்சை தொடங்கலாம், ஒரு பிரான்ச் இருக்கிற ஆள் பத்து பிரான்ச் தொடங்க முடியுமா? அப்படி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கு. அதே மாதிரி ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு முன்னாடி சிம்மராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஜூனுக்கு அப்புறமா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும், அதாவது மே ஒன் ஒரு மாதம் ஃபுல்லாக, ஜூன் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் அந்த ஒன்றரை மாத காலங்கள் மட்டும் சிம்மராசி அன்பர்கள் மிக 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 ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த ஜூன் மாதம்லேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரகதி பெறுவார் கும்பராசியிலேயே. மறுபடி நவம்பர் வக்ர நிவர்த்தி ஆவார். இந்த அமைப்பு இருக்கிறதுனால சிம்மராசிக்கு அது நல்ல பலனை கொடுக்கும். சனி பகவான் எப்பொழுதுமே வக்ரகதியோ நீச்சகதியோ அடையும் போது ரொம்ப நல்ல கிரகமாக மாறி யோக பலன்களை தர கடமைப்பட்டவராக மாறுகிறார். ஆக சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத எதிர்காலத்துல முதல்ல அவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பண வரவு தான். இரண்டாவது வரக்கூடிய எதிர்பாராத நட்பு, சடனா ஒரு மிகப்பெரிய மனிதருடைய நட்பு வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய வகையில அது அமையும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், லட்சம் கோடி வச்சிருக்கக்கூடிய ஒருத்தரால டக்குன்னு உங்க வாழ்க்கையை வந்து சுருக்கமா மாத்திர முடியும். கோடான கோடி வச்சிருக்கவருக்கு ஒரு பத்து கோடி கொடுத்தா என்ன ஆயிடும்? அந்த மாதிரியான அமைப்புல ஒரு மிகப்பெரிய நட்பு, அந்த நட்பின் மூலியமாக ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ உண்டு. திடீர்னு ஒரு நியூ ஃப்ரெண்ட்ஷிப்னால வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம சொல்லியிருக்கோம், அலர்ட்டா இருக்கணும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் கவனம் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல பஞ்சமஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பத்தாம் இடத்துல ரிஷபராசியில போய் உட்கார போறார். ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல மிக மிக கவனம் தேவை. சரி, இப்ப முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். சிம்மராசிக்காரர்களுக்கு பொருள் வரவு, வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம், பதவிகள், புதிய வேலை வாய்ப்புகள், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், இந்த மாதிரி வாழ்க்கையில எதிர்பாராத எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய அளவில் வருகின்ற அடுத்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் வருகிறது அப்படின்னு ஒரு பக்கம் வச்சாலும் கூட எங்க அலர்ட்டா இருக்கணும்னு சொன்னா ஆரோக்கியத்துல மிக மிக கவனம் தேவை. எஸ்பெஷலி பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்துல மிக மிக கவனம் தேவை. பொருள் செலவு செய்யும் போது பணம் தான் வருது அப்படின்னு டக்குன்னு சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரூபாய்க்கு ஒன்பது ரூபாயை செலவழிப்பீங்க. அதெல்லாம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலங்கள் இது. கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்று சேரக்கூடிய காரணம். ப்ரொவைடட் உங்களுடைய மனைவியானவர் கும்பராசியோ மக அதாவது மீனராசியோ இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கணவன் மனைவி உறவில் ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் இதுவரையும் எதிர்பாராத அளவிற்கு நல்ல திருப்பங்களை தரக்கூடிய ஆண்டாக வருகின்ற ஒன்றரை ஆண்டு காலங்கள் two thousand twenty five December வரைக்கும் சிம்மராசிக்கு அவ்வளவு நல்லா இருக்கு நேரம். இருந்தாலும் கூட இந்த பேச்சு அதுதான் முக்கியமான பாயிண்ட். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நுணலும் தன் வாயால் கெடும் அப்படிங்கிற பழமொழி சிம்மராசிக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் பொருந்தும். எல்லாம் இருந்தும் கூட நான் ஏதோ அஞ்சு நிமிஷத்துல நடக்க போகுதுங்கிற போது வார்த்தை தவறா டக்குன்னு வந்துடும். அதுல பேச்சில் தப்பா போய் அந்த வார்த்தையினால மிகப்பெரிய நட்பையோ மிகப்பெரிய பொருளாதாரத்தையோ மிகப்பெரிய உறவையோ இழக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால ஒரு வார்த்தையை பத்து தடவை யோசிச்சு பேசுங்க. உங்க வாக்குஸ்தானத்துல கேது உட்கார்ந்துருக்காரு, அவர் மாட்டி விடுறதுக்கு தான் உட்கார்ந்துருக்காரு. உங்களை உங்களை பேச வச்சு மாட்டி விடுறதுக்கு உட்கார்ந்துருக்காரு. அப்ப நீங்க எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த ஜாக்கிரதையோடு நீங்க இருக்கும்போது உங்களை வெல்ல யாராலும் முடியாது. அதாவது ஒரு தமிழ் பாடல்ல வரும், வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். உன்னை வெல்ல யாராலும் முடியாதுங்கிற வார்த்தைக்கிணங்க சிம்மராசி அன்பர்களே, உங்களை வெல்ல இனி ஒருத்தர் பிறக்கதான் வேண்டும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்களை எல்லோரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.